ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என்னோட வீடும் எங்களோட அத்தை வீடும் வந்து பேரலாக இருக்கும். நடுவில் ஒரு கேட் இருக்கும். அது வழியாக தான் வந்து விஜயண்ணா போவாங்க வருவாங்க. அந்த மாதிரி நிறைய மெமரிஸ் எனக்கு இருக்குது. ஸோ அந்த டைம்லலாம் நான் வந்து அப்போ அண்ணா மீடியாக்குள்ளெல்லாம் வந்துட்டாங்க.
ம்.
ஸோ மீடியான்றதை பார்த்தா எனக்கு பயம். நான் சொன்ன மாதிரி அண்ணா வந்து எங்கள் மாடியிலேருந்து அண்ணா ப்ராக்டிஸ் பண்ணுற இடம்லாம் எங்களுக்கு வந்து தெரியும்.
ம்.
லைக் இங்கேருந்து அவர் இது சிலம்பம், அப்புறம் டான்ஸ் ப்ராக்டிஸாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் அவர் ப்ராக்டிஸ் பண்ணுற விஷயங்கள், அங்கே ஷூட்டிங் நடக்கும், அது எல்லாமே நான் இங்கேருந்து எட்டி பார்த்துட்டு இருப்பேன்.
ஓகே. ஓகே. ம்.
ஓகே, ஒரு சைலண்ட்டாக ஒரு பர்சனாக அந்த மாதிரி ஒரு பாண்ட்ல இருந்து தான் ஆரம்பிச்சது. அண்ட் அவரோட வளர்ச்சியை வந்து ரொம்ப ரொம்ப நானும் சரி பல்லவியும் சரி நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய ஷேர் பண்ணிப்போம். ரொம்ப அவரோட வளர்ச்சியை பார்த்து வியந்திருக்கோம், ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கோம். லைக் எவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு இல்லை, லைக் இது வந்து அவர் அஃப்கோர்ஸ் நிறைய வெற்றியை பார்த்துட்டு தான் வந்திருக்காரு.
ம்.
இப்போ ரொம்ப உச்சியில் இருக்க மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அண்ட் அந்த இடத்துக்கு வரத்துக்கு ரொம்ப அவருக்கு சப்போர்ட்டிவாக இருந்த கேரக்டர் வந்து அவரோட காம்னஸ், அவர் எதையுமே கூலாக சைலண்ட்டாக அந்த அணுகுமுறை தான் அவரை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்குன்னு நினைக்கிறோம்.
எஸ்.